Astrojothidam ஆன்மீக அன்பர்கள் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னாக்க சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் செப்டம்பர் மாதத்தில் நடக்கக்கூடிய முதல் பெயர்ச்சியாகவும் இருக்கக்கூடிய இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது மாதக்கோள்களின் பெயர்ச்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுலயும் சுக்கிரனோட பெயர்ச்சி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்க பல்வேறு விதமான மாற்றங்களை மனிதர்களுக்குள்ள ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அது எப்படின்னா ஆடம்பர வாழ்க்கை மட்டும் இல்லைங்க, வீட்டுக்கு தேவையான விஷயங்களை செய்யறது, வண்டி வாகனங்களை வாங்குறது, எதிர்பார்த்த விஷயம் நடக்கிறது, ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்கிறது அப்படிங்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் கொடுக்கும். அந்த சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் இடமாற்றம் நடக்கும்போது ஸ்தானபலம் வேற ஒரு இடத்துக்கு ஸ்தானபலம் பெறும்போது ஒவ்வொருட ராசிக்கும் ஒவ்வொருட ராசிக்கும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை அது கொடுக்கும். என்னென்ன விதமான மாற்றங்களை கொடுக்க போகுது, என்ன விதமான முன்னேற்றங்களை தரப்போகுது அப்படிங்கிறதை பற்றி விரிவா நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில சுக்கிரன் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இது நாள் வரை கடக ராசியில் இருந்த சுக்கிர பகவான் இப்ப பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். சிம்ம ராசிக்கு காலச்சக்கரத்தின் ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய இந்த சுக்கிர பகவானால என்னென்ன விதமான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஒவ்வொரு ராசிக்கும் இருக்கும், இப்ப உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் விரிவா நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்ப கன்னிராசி காலபுருஷனின் ஆறாவது ராசியா இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு அதனையும் பார்த்தீங்கன்னா புதன் அதிபதியாக கொண்ட உங்களுக்கு என்ன விதமான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் இந்த சுக்கிர பெயர்ச்சியால் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். அப்படி பார்க்கையில கன்னிராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆசைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய இருக்கத்தான் செய்யுது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கான வேலை, தொழில், வருமானம் சார்ந்த விஷயங்கள்லாம் கடந்த காலங்களில் ரொம்ப பாதிக்கப்பட்டு போச்சு. உறவுகள்லையும் ரொம்ப பாதிக்கப்பட்டு போச்சு. நினைச்ச விஷயத்தை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை, ராகு கேதுக்களோட சிக்கல், ராகு கேதுக்களோட பிரச்சனைகளால ரொம்ப பாதிக்கப்பட்ட உங்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளும் நல்லா தான் இருக்கு. என்ன ஒரே ஒரு விஷயம்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மெயினான ஒரு பாதிப்பு அப்படின்னு பார்த்தோம்னாக்க சனி பகவான் மட்டும்தான் இப்ப இருக்கிறார். சனியும் உங்களுக்கு வந்து அவ்வளவாக பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில இல்லை. ஆமா, கடந்த காலத்துல இருந்த அளவுக்கு இப்ப இல்லை. ஆனா இப்ப கொஞ்சம் ரிலீஃப்ல தான் இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் தான். ஆனா உங்களுடைய தசாபுத்தி, நீங்க பிறந்தப்ப இருக்கக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கணும். என்ன காரணம் அப்படின்னா இப்ப கன்னிராசி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உத்திரம், ஹஸ்தம், சித்திரை அப்படின்னு மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. உத்திர நட்சத்திரத்துக்கு சூரிய புத் சூரிய திசையில பிறந்து திசைகள் மாறி மாறி வந்துகிட்டு இருக்கும். அடுத்து ஹஸ்தம் சந்திர திசையில பிறந்து திசைகள் மாறி, சித்திரை அடுத்து செவ்வாய் திசையில பிறந்து திசைகள். அப்ப திசை மாற்றங்களுக்கு ஏற்றாற் போல ஒவ்வொருத்தருக்கும் சில மாற்றங்கள் அப்படிங்கிறதும் ஒவ்வொருத்தருக்கும் வேற வேற ஃபீல்டுல முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஒருத்தர் வீடு கட்டுற யோசனை நல்லா இருக்கும், ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னாக்க வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு நல்லா இருக்கும், ஒருத்தர் பார்த்தீங்கன்னாக்க வெளிநாடு வெளியூர் போறதுக்கு நல்லா இருக்கும், ஒருத்தர் பார்த்தா திருமணம் செய்யறதுக்கு உகந்த காலமா இருக்கும். இப்படி மாற்றங்கள் தசாபுத்தி அவங்களோட பிறப்பு அடிப்படையில இருக்குது.
இப்ப இந்த கிரக பெயர்ச்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அப்படிங்கிறவர் உங்களுக்கு யார் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, உங்களை பொறுத்தவரை சுக்கிரன் வந்து பாக்கியாதிபதி, தனாதிபதி, பாக்கியாதிபதியா ரொம்ப அற்புதமா இருக்கிறார். அவர் பன்னிரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்ற உச்சம் ஆட்சி. அது மட்டும் இல்லைங்க, புதனும் உங்களோட ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புதனோடு சேர்ந்து வந்து புத ஆதித்ய யோகம் ஏற்படுத்தி பன்னிரெண்டாம் இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறார். அப்ப என்னன்னா வீட்டுக்கான செலவு, அதே போல பெண்கள், குடும்ப பெண்கள், மனைவி சார்ந்த விஷயங்களுக்கான செலவு, தொழில் முதலீடு, மறைமுகமான இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஆமாம், ஷேர் மார்க்கெட் முதலீடுகள், அந்த பல்வேறு விதமான முதலீடுகள் சார்ந்த விஷயங்கள், அதே போல இது சார்ந்த விஷயங்கள்ல ஃபோக்கஸ் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் இது. முயற்சி எடுக்கக்கூடிய காலகட்டம். எவ்வளவு விஷயங்கள் இருக்குது பாருங்க. இப்ப வருமானம் வர்றது அப்படிங்கிறது எங்க போகுது அப்படின்னா, ஒண்ணு செலவு, அதாவது வீட்டுக்காக செலவு பண்றது, வீடு கட்ட செலவு பண்றது, இடம் வாங்க செலவு பண்றது, இல்லைன்னா குழந்தைகளுக்கு வெளிநாடு அனுப்ப செலவு பண்றது, படிப்புக்காக செலவு பண்றது, ஏன்னா அரசு துறை சார்ந்த விஷயங்களுக்கு உங்களோட பழைய விஷயங்களை சரி செய்யறதுக்காக செலவு செய்யறது, ஆன்மீக பயணம் போயிட்டு வர்றது, வெளிநாடு வெளியூர் போறது அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் இருக்குது. அப்ப இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு லாபம் தரக்கூடிய வகையில தான் அமைஞ்சிருக்குது. நல்ல லாபம், தன லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய காலகட்டம் இது. அப்ப கன்னிராசியை பொறுத்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெளிநாடு போறது ரொம்ப சிறப்பா இருக்குது. உங்களுடைய தசாபுத்தி அமைப்பை பார்த்துக்கிட்டு வெளிநாடு போறவங்க தாராளமா போகலாம். அதே போல இடமாற்றம் கேட்டிருந்தீங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இடமாற்றம் கிடைக்கக்கூடிய நல்ல காலகட்டம் இது. அருமையான காலகட்டம். இதுல நீங்க ஒன்னே ஒண்ணு கவனிக்கணும், கண்டகச்சனி பாதிப்பு உங்களுக்கு இருக்கு. கண்டகச்சனி பாதிப்பு அப்படின்னா என்ன, என்ன நடந்தாலும் குடும்பத்துல மட்டும் ஒரு ப்ரெஷர் இருந்துகிட்டே இருக்கும், மைண்ட்ல ஒரு டென்ஷன் இருக்கும், ஒரு கோபம், கணவன் மனைவி அடிக்கடி வெறுப்பா பேசிக்கிறது, நண்பர்கள் உறவுகள்ல சம்மந்தம் இல்லாம சம்மந்தம் இல்லாம டென்ஷன் ஆகுறது, கோவம் வர்றது, அதுல ஒரு காரண காரியம் இருக்காது, அதுல ஒரு பெரிய விஷயம் எதுவும் இருக்காது, சின்ன சின்ன விஷயத்துக்காக வாக்குவாதம் செய்யறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்குது. இதுல மட்டும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணுமே தவிர மற்ற விஷயங்கள்ல வந்து பொறுப்பா இருக்கிறது, இதுல வந்து ஒரு கவனம் எடுத்துக்கிட்டு மற்ற விஷயங்கள்ல உங்களோட முயற்சிகளை எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது. காலகட்டம் உங்களோட ஆசைகள் கனவுகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய காலகட்டம். ஆமா, டிரான்ஸ்ஃபர் சார்ந்த விஷயங்கள், வெளிநாடு போகக்கூடிய விஷயங்கள், மறைமுக முதலீடு சார்ந்த விஷயங்கள், க ஒரு பொருள் இடம் வாங்குறது, பூமி சொத்து, சொத்து சேர்க்கை, அசையும் மற்றும் அசையா சொத்து சேர்க்கை செய்யறது அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குது. அது மட்டும் இல்லாம திடீர் அதிர்ஷ்டம்னு சொல்லக்கூடிய எட்டுக்குடையவனும் முயற்சிக்குடையவனும் இரண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வார்த்தைகள் அப்படிங்கிறது முன்னாடி இருக்கிறத விட இப்போ கொஞ்சம் வார்த்தைகள் வந்து ஒரு போல்ட்னஸ் இருக்கும்.
வருமானம் நல்ல வழியில வரும். இடம் சார்ந்த, வீடு சார்ந்த, கட்டுமானம் சார்ந்த தொழில் செய்கிறது, கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் செய்கிறது, அதே போல பார்த்தீங்கன்னாக்க தொழிற்சாலைகள் சம்பந்தப்பட்டு இரும்பு மற்றும் ஃபேக்டரி தொழில்களில் இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டம் அப்படிங்கிறது இந்த சுக்கிர திசை, இந்த இந்த காலகட்டத்தில் இந்த சுக்கிரனோட பெயர்ச்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க ஒரு புது முயற்சி, புது புது விஷயத்தை செய்யக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்க போகுது. அடுத்து கொஞ்ச காலத்திலே பார்த்தீங்கன்னா ராசிக்கு ராசிநாதன் வந்துடுவார், சுக்கிரனும் வந்துடுவார். அப்ப இதற்கு முன்னால செஞ்ச முதலீடுகள் அனைத்தும் லாபகரமாக நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கிறது மாதிரி உங்களுக்கு நான் பார்த்தீங்கன்னாக்க அங்க செஞ்சு வச்ச அனைத்தும் பலன் எடுக்கக்கூடிய வகையில உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. இவை அனைத்தும் பார்த்தீங்கன்னா கோச்சார அடிப்படையில பொது பலன் அப்படிங்கிற அமைப்புல நம்ம அதை சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா நிறைய பேர் நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே பார்த்தீங்கன்னா எங்களுடைய ராசிக்கு நட்சத்திரங்களுக்கெல்லாம் கரெக்டா இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜாதக அடிப்படையில தான் நீங்க பார்த்துக்கணும். ஏன்னா ஒவ்வொரு ஒரு ராசிக்குள்ள மூன்று நட்சத்திரங்கள், மூன்று விதமான தசாபுத்தி அமைப்புகள் மாறுபட்டு நடக்கக்கூடிய காலகட்டம். அந்த காலகட்டத்துல சுக்கிரன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வாய்ப்புகளை கொடுப்பார். ஒருத்தருக்கு வீடு கட்டுற வாய்ப்பு இருப்பார், ஒருத்தர் வெளிநாடு போற வாய்ப்பை கொடுப்பார், ஒருத்தருக்கு திருமண பாக்கியத்தை கொடுப்பார், இன்னொருத்தருக்கு பார்த்தீங்கன்னாக்க தொழில் முதலீடு சார்ந்த வாய்ப்புகளை கொடுப்பார். அப்ப இந்த வாய்ப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் அவரோட தசாபுத்திக்கு ஏற்றார் போல வாய்ப்புகள் மாறும். அதே போல பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலையும் மாறும். அப்ப இந்த விஷயங்களை நீங்க பார்த்து இரண்டையுமே பார்த்து உங்களோட பேர்த் சார்ட்டையும் பார்த்து இதையும் பார்த்து கம்பேர் பண்ணி இந்த காலகட்டத்துக்கு எது உகந்ததாக இருக்கும் அப்படின்னு பார்த்து நீங்க கம்பேர் பண்ணி செய்யறது தான் ரொம்ப உகந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது இருக்கும். கன்னிராசி நேயர்களை பொறுத்த வகையில ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப முக்கியம். வார வாரம் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சனிக்கிழமை போய் ஒரு விளக்கேற்றிட்டு வந்துட்டுருங்க. விளக்கேற்றி வழிபாடு பண்ணிக்கிட்டு வாங்க. ஏன்னா கண்டகச்சனி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. சனி பகவான் வேற வக்ரகதி நிலையில இருக்கிறார். அதனால கொஞ்சம் வக்ர பார்வை அப்படிங்கிறது கொஞ்சம் உடல் உடல் சார்ந்த ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் குறைபாடை ஏற்படுத்தும். அப்ப அதுல கூடுதல் கவனம் அப்படிங்கிறத எடுத்துக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அது இல்லாம புதன்கிழமைகள்ல பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வர்றது அப்படிங்கிறது மிகப்பெரிய பாக்கியத்தையும் செல்வச் செழிப்பையும் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். தரக்கூடிய வகையில இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. ஆமா, இந்த செப்டம்பர் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் ஒரு புரட்டி போட்டது மாதிரி நல்லதொரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நீங்க சிறப்பாக சந்தித்துவீங்க. அதற்கான காலகட்டமும் உகந்த காலகட்டமும் இதுவாகத்தான் இருக்குது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில இவை அனைத்தையும் உங்களோட ஜாதகத்தோடு ஒப்பிட்டு பார்த்து பயன்படுத்திக்கணும். நன்றி, வணக்கம், வாழ்.